பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் பொன்னியும் சக்தியும் அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அந்த இடம் ரொம்ப டெக்கரேஷன் பண்ணி நல்லா இருந்துச்சு. அப்போ பொன்னி சொல்கிறாங்க, இந்த இடம் ரொம்ப அழகாக இருக்குது, இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 5 மாடிக்கு மேலே அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே 5 மாடியா அப்படிங்கிற மாதிரி வாயை பொளக்குறாங்க பொன்னி. நீ இது வரைக்கும் இவ்வளோ ஹைட்டில் வந்தது கிடையாதுல்ல பொன்னி அப்படிங்கிற மாதிரி கேட்டதும், ஆமாம் சக்தி, எனக்கு ஹைட்டுனா ரொம்ப பயம் சின்ன வயசுலேருந்து, அது உங்களுக்கு தெரியும் இல்லை அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சக்தி சொல்கிறாங்க, உன்னோட நல்ல மனசுக்கு நீ இதை விட உயரமான இடத்துக்கு போக பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு நல்ல மனசு நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டதும், அடுத்தவங்களுக்கு நீ நல்லது பண்ணணும்னு நினைக்கிற, இதை விட வேற என்ன வேணும் உன்னோட நல்ல மனசு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பிரீத்தி வந்து காரில் போயிட்டு இருக்காங்க. யார் கூடயோ ஃபோனில் பேசிக்கிட்டே இருக்காங்க. அடுத்த சீனில் சக்தி வந்து பொண்ணுக்கிட்டே ஏதோ சொல்ல வராங்க. அப்போ சக்தியோட ஃபோன் வந்து ரிங் ஆகுது. அப்போ யாருன்னு சொல்லி எடுத்து பொன்னி பேசுகிறாங்க ஜெயாத்தை. அப்போ என்னத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரெண்டு பேருமே எங்கே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. சக்திகிட்ட ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கொடுக்குறாங்க. நீ சீக்கிரம் கிளம்பி வாடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா நாங்கள் ஹோட்டலில் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும், இல்லைடா உடனே கிளம்பி வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ரெண்டு பேருமே கிளம்புறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.